ஓனர் ரவியலே, ஓனர் ரவியலே, எங்க இருக்கீங்க? இங்க வாங்க.
ந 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 ந. Hey hey owner owner, hey hey owner owner, டொடடைங்.
பில்டப்ல பாட்டு பயங்கரமா தான் இருக்கு. ஓனர் ரவியலே, சோறு எங்க வச்சிருக்கீங்க? வந்தவையெல்லாம் சாப்பாடு இல்லாம வெயிட் பண்ணிட்டு இருக்காவ. நானும் எங்க அம்மையும் அங்க போய் உட்கார்ந்து இருந்துட்டு பல மணி நேரம் கழிச்சு தான் இங்க வாரோம். இன்னும் சாப்பாடு வைக்கவே இல்ல.
அப்படி எத்தனை மணி நேரம் ஆயிட்டு? பேரச்சே கால் மணி நேரம் தானே ஆச்சு, பேதி இருப்பா.
இங்க பாருங்க, கால் மணி நேரமோ கால் நிமிஷமோ, பேரு வச்ச உடனே சோறு வைக்கணும்ல. பல நிமிஷம் நேரம் அங்க நாங்க வெயிட் பண்ணதுனால தான் அப்படி சொல்றேன். சாப்பாடு எங்க? சாப்பாடு எங்க வச்சிருக்கீங்க?
சாமி, இன்னும் சாப்பாடு வரலையே.
ஆமா, சோறு இல்லைன்னா வருத்தம் தானே பட்டுக்கணும். ஆத்தால மூலம் எதுக்கு இப்படி சிரிக்கிறிய?
நாங்க வருத்தத்தோட தான் வந்து கேட்டோம். ஆனா சாப்பாடு வரலன்னு சொன்ன உடனே சந்தோஷம் வந்துருச்சு. அதனாலதான் சிரிக்கிறோம். எங்க அப்பாவோட வளகாப்பு ஃபங்க்ஷன்ல சாப்பாடு நல்லா இல்லைன்னு என்ன என்னெல்லாம் பேசுனீங்க வாய்க்கிலேயே. இப்போ உங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல சாப்பாடே வரல. அது மட்டும் இல்ல, அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவீங்களே, நான் பெரிய ஓனர் ரவியல்னு.
அது மட்டுமா, 10 வீடு 10 மாடு இருக்குன்னு பேசுவாவே.
இவ்வளவு வாய்க்கிலேயே பேசிட்டு இப்போ இன்னைக்கு சாப்பாடு போட முடியல உங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல உங்களாலேயே. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க ஓனர் ரவியலே?
பதில் தானே சொல்லிடுவோம்.
என்ன சொல்ல போறீங்க? உங்களால இன்னைக்கு பதில் சொல்ல முடியாது. ஏன் வாயை திறக்கவே முடியாது.
ஏன் கம்பு போட்டு அடைச்சா வச்சிருக்கு, திறக்க முடியாம போறதுக்கு?
இன்னைக்கு இங்க வந்திருக்க கூட்டத்துக்கு முன்னாடி நீங்க அவமானப்பட்டதான் போறீங்க. இப்ப பாருங்க, நான் கூட்டத்தை கூட்டி எதுக்கு சாப்பாடு வைக்கல சாப்பாடு வைக்கலன்னு எல்லாரையும் கேட்க விடுறேன். அதுக்கு பிறகு உங்க மூஞ்சி எங்க போகுதுன்னு நானும் பாக்குறேன்.
மூஞ்சி நீ நினைக்க மாதிரி எங்கேயும் போகாது, இங்கே தான் இருக்கும்.
எம்மா, இவையால பாத்தியா, என்ன புத்தி வரவே இல்ல. என்ன அதே மாதிரி திமிராதான் பேசிட்டு இருக்காவ. பட்டாதாம்மா அதுக்கப்புறம் இவியலுக்கெல்லாம் புத்தி வரும். இப்ப பாருங்க என்னோட வேலைய. மகாஜனங்களே, மகாஜனங்களே, எல்லாரும் இங்க வாங்க. இந்த ஓனர் ரவியல் என்ன காரியம் பண்ணிருக்காங்கன்னு வந்து கேளுங்க.
குடுமி குட்டு.
என்ன பாசத்துல பொங்குற மாதிரி இருக்கு. நான் சில தவறுகளை மன்னிக்க மாட்டேன்.
அப்படியா? சரி சரி. ஆமா, சாப்பாடு வரலன்னு உனக்கு யார் சொன்னது?
குழந்தைதான் இப்ப சொன்னா, அதை கேட்டுட்டு உங்ககிட்ட கேட்டேன்.
குடுமி குட்டு, சாப்பாடு வந்துருச்சுடா செல்லம். வெளிய வச்சா சில காக்காக்கள் வந்து மேய்ஞ்சிரும், நீ ரூமுக்குள்ள வச்சிருக்கேன். வாயா வந்து பாரு, சாப்பாடு வச்சுட்டு அரை சாப்பிடு.
சாமி, சரோஜாக்கா என்னம்மா சொல்லியாவே, சாப்பாடு வந்துட்டா. எம்மா, இந்த ஓனரவியல் எல்லாரும் முன்னாடியே மானம் போயிடக்கூடாதுன்னு என்னைய ரூமுக்கு கூப்பிடியாவம்மா. ரூம்ல கூட்டிட்டு போய் வச்சு என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்க போறாவ. இங்க வச்சு கால்ல விழுந்தா அப்படியே கௌரவம் போயிடும்ல, அதனால ரூம்குள்ள கூட்டிட்டு போய் கால்ல விழ போறாவம்மா. அதுக்குதான் வா வான்னு கூப்பிடியாவ.
சாமி போகாதம்மா, இங்கே இரு.
வேண்டாம்மா, என்னதான் இருந்தாலும் அவிய வயசுல மூத்தவியல். ரூம்குள்ள வச்சு கால்ல விழட்டும். நான் போய் மன்னிப்பு வாங்கிட்டு வரேம்மா.
ஆமாம்மா, வாங்கதான் போறேன். சாப்பாடுமா சாப்பாடு. வாரியா போவோம் சாப்பிடறதுக்கு.
எம்மா, நான் போய் வெற்றியோட திரும்பி வரேம்மா.
இரு சாமி, அம்மா வெற்றி திலகம் வச்சு விடியே.
வைமா, ஜெயத்துடன் வருகிறேன்.
போ சாமி, வெற்றியோட வா.
வெற்றியோட வருதா வெட்டுப்பட்டு வருதான்னு தெரியல குடுமி.
எம்மா, நான் உள்ள போன உடனே ஐயோ அம்மான்லாம் கதறல் சத்தம் உனக்கு கேக்கும். இந்த ஓனரவியல் தாம்மா என் கால்ல விழுந்து கதறிட்டு இருப்பாவ. நீ காரியத்தை கெடுத்து கதவை திறந்து விட்டுறாத, சரியா?
சரி சாமிமா.
அவியலை இன்னைக்கு மிரட்டி நான் நிறைய காரியத்தை சாதிக்க வேண்டி இருக்குமா. உன் மகள் நான் வெற்றியோட வருகிறேன்.
சரி சாமி.
ஓனரவியலே, வாங்க போவோம்.
ஆ சரிம்மா, வா போவோம். சாமிமா, நானும் வரட்டுமாமா?
சில்பாக்கா, நம்மளுக்கெல்லாம் வெளியே சாப்பாடு, சௌமிக்கு மட்டும்தான் ஸ்பெஷல் உள்ள சாப்பாடு. வாங்கக்கா போவோம்.
சரி குழந்தை. என் மகா இன்னைக்கு நினைச்சதெல்லாம் சாதிச்சுட்டு தான் வருவா.
ஓனரவியலே, சீக்கிரம் சீக்கிரம், நேரம் ஆகுது.
சரிடா குடுமி குட்டு, கண்ணை மூடு, இப்ப வரோம்.
இந்த ஓனரவியல் அவமானப்பட்டுட்டே என்னை கண்ண மூடுன்னு சொல்றாவ. சரி சரி, கால்ல விழும்போது கண்ணை திறந்து பாத்துருவோம். சரி ஓனரவியலே, கண்ணை மூடுற, சீக்கிரம்.
பேதி எடுப்பா குடுமிக்காரி என்ன வேலை பார்த்திருக்கா? இன்னைக்கு குடுமி அடிச்சு பொறக்க விட்டுரி. என்ன குடுமியா? என்ன என்ன என்னை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஓனரவியலே, நீங்க செய்யறது பெரும் தவறான செயல். இதுக்கு பின் விளைவுகள் பயங்கரமா இருக்கும், பாத்துக்கிடுங்க.
பின் விளைவு எனக்கா வருது, உனக்கு வரும் குடுமி. ஏய் நில்லு.
நான் இதுக்கு மேல நிக்க மாட்டேன். நீங்க யாருன்னு இந்த ஊர் உலகத்துக்கு நான் காட்ட போறேன்.
ஏய் நில்லு.
முடியாது, என்னால நிக்க முடியாது.
ரெண்டு அடியை வாங்கிட்டு என்ன ஓட்டம் ஓடியா பாரு குடுமி. இந்த ஓட்டத்தை ஓட்ட பந்தயத்துல ஓடிருந்தீன்னா ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சிருக்கும். ஏது எடுப்பா குடுமிக்காரி, நீ என்ன வேலை பார்த்து வச்சிருக்க? ஓடாத, நில்லு. குடுமி அர்த்தனைக்கு கடல்ல ஏறியா ஓட மாட்டேன்.
ஓனரவியலே,
உன்னையெல்லாம் விட முடியாது இன்னைக்கு. என்ன பண்ற பாரு. ஏய், கதவையா திறந்துட்டு ஓடியா. நில்லு குடுமி. எங்க போனாலும் இன்னைக்கு வார இரு. என்ன வேலை பார்த்து வச்சிருக்கா?
சரோஜா வீட்டுல பிரியாணி ரொம்ப ருசியா போட்டிருக்கா, செம்ம டேஸ்ட். ராத்திரிக்கு ரெண்டு இலை நிறைய அள்ளிட்டு போயிடணும்.
ஆமா தங்கச்சி, கொழுந்தனுக்கும் எடுத்துட்டு போயிரு.
ஆமாக்கா, என் புருஷன் பிரியாணினா விரும்பி சாப்பிடுவாரு.
தங்கச்சி, மாமா வந்திருந்தாரே, சாப்பிட்டுட்டு போனாரா சாப்பிடாம போனாரா? அவரு தலையை எங்கேயும் காணோம்.
சாப்பிட்டுட்டு இருப்பாருக்கா, நீங்க சாப்பிடுங்க, பிறகு போய் பாப்போம்.
ஓ சரி தங்கச்சி, நீயும் சாப்பிடு.
பச்சைக்கிளி, உங்களுக்கு பிரியாணி வைக்கட்டுமா?
நான் சாப்பிட்டு விட்டு வாங்கி கொள்கிறேன் சுக்காக்கோ. நீயும் சாப்பிட வேண்டியதானே? அதான் பரிமாற நிறைய பேர் இருக்கிறார்கள் அல்லவா?
பச்சைக்கிளி, நீங்க சாப்பிடுற வரைக்கும் நான் பரிமாறுறேன், அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் பச்சைக்கிளி.
ம் சரி.
உங்களுக்கு ரெண்டு லெக் பீஸ் எடுத்து போடட்டுமா?
ம். ஆத்தாடி தலகாலு புரியாம, பாப்பேனே உன்னை நானும் தயங்காம, காத்தோடு காத்தாக கை நீட்டி போவேனே விலகாம. ஹே, ஹே, ஹே. ராமனுக்கு சீதை, கண்ணனுக்கு ராதை, அடியே மாமனுக்கு ஜோடி நீயடி. ராமனுக்கு சீதை, கண்ணனுக்கு ராதை, அடியே மாமனுக்கு ஜோடி நீயடி. டாலிங்கி டம்பக்கி, டாலிங்கி டம்பக்கி, டாலிங்கி டம்பக்கி, டா, அடடா, அடடா. டாலிங்கி டம்பக்கி, டாலிங்கி டம்பக்கி, டாலிங்கி டம்பக்கி, டா, அடடா, அடடா. சேகர், என்ன கண்மணி? ஆமா, உங்க அக்கா எங்க? ரொம்ப நேரமா ஆளே காணோம். அதனால தான் உன் கூட ஜாலியா டூயட் பண்ணிட்டு இருக்கேன். எங்க அக்கா வந்தா திட்டுவா கண்மணி. ஆமா சேகர். பாப்பாக்கு பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் உன்னை தேடிட்டு ரூமுக்கு வந்தேன் சேகர். உங்க அக்கா தான் என்னை திட்டி அனுப்பி விட்டுட்டாங்க. ஆமா, நீ எங்க போயிருந்த? அதுவா கண்ணுக்குட்டி, ஒரு ஸ்மால் ப்ராப்ளம். என்னாச்சு சேகர்? அது ஒண்ணும் இல்ல கண்ணுக்குட்டி. ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு இருந்த சாப்பாடு பாதி வழியில நின்னு போச்சு. அதான் நாங்க எல்லாரும் போய் தூக்கிட்டு வந்தோம். அப்படியா, ஏன் நின்னுச்சு? அதுவா, நாய் டயரோ எப்படியோ பஞ்சர் ஆயிடுச்சா. அதனால எங்களை வர சொன்னாங்க, நாங்க போய் அதை எடுத்துட்டு வந்துட்டோம். ஆமா கண்மணி, நீ சாப்பிட்டியா? வா போய் சாப்பிடலாம். இல்ல சேகர், எல்லாரும் அங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அம்மாவும் அண்ணனும் அண்ணி எல்லாருமே போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் அதனால தான் உன்னை தேடிட்டு வந்தேன், கொஞ்ச நேரம் பேசலாமேன்னு. சரி கண்மணி, பேசலாம். இப்ப பேசலாம், எப்ப பேசுறது? அவங்க எல்லாரும் பிஸியா இருக்கும்போது தான் நம்மளால பேச முடியுது. இல்லைன்னா யாருமே பேசவே விட மாட்டாங்களே. ஆமா சேகர். கண்மணி, ஒரு விஷயத்தை கவனிச்சியா? முன்னாடி பிச்சாண்டி ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாங்கல்ல, இப்போ நம்ம ரெண்டு பேரும் எப்படி வேணாலும் பேசிட்டு போனான்னு விட்டாங்க பாத்தியா? இதுல இருந்து என்ன தெரியுது? என்ன தெரியுது? நம்ம ரெண்டு பேரோட லவ்க்கு ஆன்ட்டி ஓகே சொல்லிட்டாங்க தெரியுது. சேகர், எங்க அம்மா கிட்ட நான் லவ்லாம் பண்ணலன்னு சொல்லிட்டேன்.
அதனாலதான் பேசிக்கோன்னு சொல்லி விட்டுட்டா. கொஞ்சம் டவுட் வந்துச்சு, அவ்வளவுதான், மறுபடியும் வீட்டுக்குள்ள போட்டு அடைச்சி வச்சிருவா. ஓ அப்படியா? டவுட் வராம பாத்துக்கலாம் கண்மணி. சீக்கிரமே எல்லாத்தையும் நானே சரி பண்ணேன். எங்க வீட்ல எங்க அக்கா ஒருத்தர் சரி பண்ணிட்டா போதும், வேற எல்லாருமே அவங்களாவே சரியாயிருவாங்க. ஆமா சேகர், எங்க வீட்ல எங்க அம்மா தான், அவங்கள சரி பண்ணிட்டா எல்லாருமே சரியாயிருவாங்க. அண்ணனையும் அண்ணியும் கேட்கவே வேண்டாம், ஒத்துப்பாங்க. சரி கண்மணி. சின்னக்காவும் மாமாவும் லவ் மேரேஜ்ல, அதனால அவங்க லவ்னை அக்செப்ட் பண்ணிடுவாங்க. ஆனா சரோஜாக்காக்கு வந்து லவ்னாலே பிடிக்காது, அதனால தான் கோவப்படுறாங்க. அவங்கள மட்டும் சம்மதிக்க வச்சா நம்ம ஜெயிச்சிட்டோம். அதுக்கு என்ன பண்றது சேகர்? அதுவா எங்க அக்கா கிட்ட நீ நல்ல பேர் எடுக்கணும் கண்மணி. அப்படின்னா நான் என்ன செய்யணும் சேகர்? எங்க அக்காக்கு பிடிச்ச மாதிரி நீ நடந்துக்கணும், அவ்வளவுதான், சிம்பிள். உங்க அக்காக்கு என்ன பிடிக்கும்? எங்க அக்காக்கு அவங்க சொல்ற மாதிரி நடந்துக்கிட்டா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வீட்ல எல்லா வேலையும் கரெக்டா செஞ்சா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். 10 மார்க் சூப்பரா பாத்துக்கிட்டாலே அதுவே போதும் கண்மணி. நீ எல்லாத்துலயுமே பாஸ் ஆயிடுவ. அப்படியா சேகர்? இனி நான் உங்க அக்காக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறேன். ஐ சூப்பர். அப்ப நம்ம கல்யாணம் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. ஏய்! ஓஹோ! வாங்க நம்மளும் சாப்பிட போலாம்.
சாப்பிடுற இடத்துல கூட்டமா இருக்கு ஜெனி, கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் போலாமா?
என்ன பேசணும்?
அது வந்து ஜெனி, எப்படி சொல்றதுன்னே தெரியல.
எப்ப சூர்யா?
என்ன பெரியமா?
வாப்பா சாப்பிடுவா.
இல்ல பெரியமா, கூட்டமா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுறேனே.
கூட்டமா? நான் எனக்கு இடம் பிடிச்சு தரேன், வாப்பா. முதல்ல வந்து சாப்பிடு, அதுக்கு பிறகு எதுனாலும் பேசிக்கிடலாம். எம்மாடி மருமவளே, நீயும் வாம்மா. சரிங்க அத்தை. சிஸ்டர், நீங்களும் மாடலா ட்ரெஸ் பண்ண வேண்டியதானே? அதுவும் ஃபங்க்ஷன் இருக்கிற இடத்துக்கு எப்படி புது கலர் சாரிலியா வருது? ஒரு டீசெண்டா ட்ரெஸ் பண்றதுக்கு என்னன்னு தெரியல. வயித்து வேற திறந்து போச்சுட்டு வந்திருக்கீங்க.
அது வந்து செல்லம்மா, நான் கொஞ்சம் குண்டா இருக்கேன் பத்தியா, அதான் எப்படி சேலை கட்டினாலும் இந்த மாதிரி வந்துருது. இழுத்து இழுத்து விட்டாலே இப்படிதான் இருக்கு.
அப்படின்னா டோப்ப தெரியாத மாதிரி மாடலா ட்ரெஸ் போடுங்க. இந்த மாதிரி நீங்க ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க தானே வச்சிருக்கீங்க, அதனால மாடலா ட்ரெஸ் பண்ணலாம்.
அது வந்து செல்லம்மா, எங்க அக்கா சுடிதார்லாம் தந்துட்டு தான் போனா. எனக்கும் மாடல் ட்ரெஸ் எல்லாம் இருக்கதான் செய்யுது. ஆனா எனக்கு இந்த மாதிரி சேலை கட்டியே பழகி போச்சா, இதை கட்டினாதான் கொஞ்சம் எல்லாருக்கும் அடையாளம் தெரியுதுன்னு சொல்லி அவன் சுடிதார்லாம் போட்டா ரொம்ப சின்ன பிள்ளை மாதிரி, ஸ்கூல் பிள்ளை மாதிரி இருக்குங்க அவன்.
அப்படியா? இந்த குழந்தைய மண்டிய பார்த்துட்டா ஸ்கூல் படிக்கிற பொண்ணுன்னு சொன்னாங்க.
ஆமா செல்லம்மா, அப்படிதான் கேட்காவ. பாக்கவியெல்லாம் அஜய்க்கு பூமாரிக்கு நீங்க அக்காவா அப்படின்னு கேட்காவ. சில பேரு அஜய்க்கு தங்கச்சியானி வேற கேட்டியாவளே.
இந்த தொப்பை, இந்த மூஞ்சி, இந்த குழந்தைய பார்த்துட்டா கேட்காங்க.
செல்லம்மா, மாடர்ன் ட்ரெஸ்ல அப்படிதான் இருக்கேன்னு சொல்லியாவ.
ஹாய்
ஏய் ஓடாத நில்லு.
காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க.
என்னது இது? சரோஜா எதுக்கு இந்த பிள்ளைய துரத்திட்டு வரா?
செல்லம்மா ஆண்டி காப்பாத்துங்க. ரோஜா ஆண்டி காப்பாத்துங்க.
ஏய் சரோஜா நில்லு, எதுக்கு அந்த பிள்ளைய துரத்திட்டு வரா? கம்பு வேற வச்சிருக்கா, என்னாச்சு சரோஜா? ஏக்கா நீங்க கொஞ்சம் தள்ளி இருங்கக்கா. இந்த குடுமி எனக்கு அடிச்சு உடைச்சு நொறுக்கிறே. ஐயோ அப்படியே சொல்லியா? என்னாச்சு சரோஜா?
நல்லா கேளுங்க ஆண்டி, இந்த ஓனர் என்னைய போட்டு அடி அடின்னு அடிச்சு நொறுக்கிட்டாவ. அது ரூம்குள்ள கூட்டிட்டு போய் வச்சு செம்ம அடி அடிச்சிட்டாவ. என்னால அடி தாங்கவே முடியல.
என்னாச்சு சரோஜா, அந்த பிள்ளை எதுக்கு அப்படி போட்டு அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கா? ஏக்கா என் கையில ஒரு கம்பு இருக்கிறதா உங்களுக்கு தெரியுது. இந்த குடுமி என்ன ஆட்டம் ஆடிச்சுன்னு உங்களுக்கு தெரியல. என்னாச்சு சரோஜா, என்ன பண்ண? என்ன பண்ணல? அத என் வாயினால சொல்லவே அசிங்கமா இருக்குக்கா. அப்படி என்ன பண்ண சரோஜா?
சரோஜா கண்ணா ஆண்டி, வீட்ல ஃபங்க்ஷன் வச்சுட்டு எதுக்கு இப்படி அடிச்சிட்டு திரியுறீங்க?
இந்த பாச்சலமா வாயை மூடிட்டு இருந்துரு, இல்ல அடுத்த அடி உனக்கு தான் உள்ள சொல்லிவிட்டேன். ரோசப்ப கைவ என்ன பண்ண தெரியுமாக்கா உங்களுக்கு? இந்த குடுமிக்காரிக்கு அப்படி என்னக்கா நான் கொடுமை பண்ணேன்? இவ என் வீட்டுல ஃபங்க்ஷன் நடக்க கூடாதுன்னு சதி பண்ணிருக்காக்கா.
என்ன சொல்றாவே?
சௌமியா சதி பண்ண அப்படி என்ன சதி பண்ண சரோஜா? ஏக்கா ஃபங்க்ஷன்ல நான் சாப்பாடு போடாம தலை குனிஞ்சு நிக்கணும்னு நினைச்சிருக்காக்கா. சாப்பாடு கொண்டு வந்து இருந்த வண்டியை போய் 4 டயரை பஞ்சர் ஆக்கி விட்டுருக்கா.
இந்த ஓனர் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்களே, அதனாலதான் இப்படி அடிச்சிருக்காவ நம்மள.
இவளை எப்படிக்கா சும்மா விட முடியும்? என் மேல அவளுக்கு என்னக்கா இப்படி கொலவெறி? ஃபங்க்ஷனை நிறுத்தி என்னை அவமானப்படுத்தணும்னு நினைச்சிருந்திருக்கா. அதுவும் வந்தவியில என்னை பிடிச்சி ஏசிட்டு போனோன்னு இவ பண்ணிருக்காக்கா. இவ மட்டும் இல்ல, இவ ஆத்தாக்காரி சேர்ந்து வந்து எனக்கு ஏன் சாப்பாடு வைக்கலன்னு கேட்காள்வே. சாப்பாடு வந்தது கூட தெரியாம இந்த குடுமி வந்து என்கிட்ட நின்னு டான்ஸ் ஆடுது. அதுக்கு தான் இவ மண்டையில ரெண்டு போட்டு குடுமியை புடுங்கிடலான்னு பாக்கேன். தள்ளுங்கக்கா கொஞ்சம், இவளை சும்மா விடக்கூடாது.
ஐயோ, இதுக்கு மேல நின்னோம்னா அவ்வளவுதான், நம்மள ஏதாவது பண்ணிடுவா, ஓட்டிடுவோம்.
ஏ சௌமி ஓடியா பாக்கா.
புடி அவளை விட்டுறாத.
சாமி நின்னு ஓனர் கேட்க கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போ.
குழந்தைய விட்டு அவைய அடிச்சிருவாங்க.
அப்படியெல்லாம் விட முடியாது, அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு போ. ஓனர் கீழே போடுறேன், விளையாடுங்க.
இன்னைக்கு இவளுக்கு போடிய போட்ல இதுக்கு மேல எதையும் செய்யக்கூடாது இவ.